ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோ இன்னைய டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுமாரி மிக்ஸி ஜார் பிளேடு டைட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பேக் சைடில் கொஞ்சமாக வாசலின் தடவிட்டு மிக்ஸி ஜாரை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றுனீங்கன்னா பிளேடு ஃபாஸ்ட்டாக சுற்றும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு சில சமயம் அந்த பர்னரில் எண்ணெய் கொட்டிடும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பற்ற வச்சோன்னா ஒரு சில இடத்துல தான் எரியும், ஒரு சில இடத்துல எரியாது. அந்த சமயத்தில் கொஞ்சமாக பவுடர் போட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு நீங்கள் பவுடரை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எரிய வச்சிங்கன்னா நல்லாவே எரியும். பர்னரில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். இந்த பர்னரை தனியாக எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நானும் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன், நல்லாவே எரியும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு 3 கிராம்பு ஒரு கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. கற்பூரம் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கற்பூரம் போட்டுக்கிட்டு ஒரு பூண்டு ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு எடுத்து கீழே இறக்கி வச்சுருங்க. இந்த எண்ணெயை ஆற வச்சுட்டு கை கால் வலி, இந்த மூட்டு வலி இருக்கிற இடத்துல தடவுனீங்கன்னா வலி சரியாயிடும். இந்த டிப்ஸு பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலிண்டர் ரெகுலேட்டரில் இருக்கிற ஆன் ஆஃப் பட்டனும் ஒரு சில சமயம் டைட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டு அந்த சிலிண்டர் வர இடத்துல ஏதாவது ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சிலிண்டரை மூடி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த புஷ்ஷு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் ஒரு சொட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து ரெகுலேட்டரை ஃபிட் பண்ணிக்கோங்க. சிலிண்டரை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அந்த ரெகுலேட்டரில் இறங்கிடும். அந்த ஆன் ஆஃப் பட்டனும் நல்லா ஒர்க் ஆகும்.
சிலிண்டரை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலேட்டரை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். சிலிண்டரை திறந்து வச்சுட்டு வேலை பார்க்காதீங்க. என்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.